நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள். காஞ்சி டைம் செய்திகள் வாசிப்பது கீதா. செங்கல்பட்டில் இ சி எல் நிதி நிறுவன புதிய கிளை திறப்பு விழா. செங்கல்பட்டில் நடுத்தர நிறுவனம் சிறு வணிகர் கடன்களுக்கான இ சி எல் நிதி நிறுவன புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் இ சி எல் நிதி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அஜய் குரானா குத்து விளக்கேற்றி ரிப்பன் வெட்டி முறைப்படி துவக்கி வைத்தார். என்பிஎஃப்சி நிறுவனமான இ சி எல் நிதி நிறுவனம் தமிழ்நாட்டின் எடல்வைஸ் நிதி சேவைகளால் செங்கல்பட்டின் அதன் முதல் சிறு வணிகத்திற்கான கிளையை திறந்துள்ளது. சொத்து மீதான கடனை வழங்குவதன் மூலம் இந்த கிளை சிறு வணிகங்களின் கடன் தேவைகளை பூர்த்தி செய்யும். இசிஎல்எஃப் நிதி நிறுவனம் சிறு வணிக கடன், குடியிருப்பு வணிக தொழில்துறை சொத்து மீதான நூற்றி ஐம்பது லட்சம் வரை கடன்களை வழங்குகிறது. மூலதனத்திற்கு நம்பகமான அணுகலை வழங்க வடிவமைக்கப்பட்ட இந்த சலுகை விரைவான ஒப்புதல்களை பெற்று நிதியினை வழங்க வருகிறது. முறையான கடனை பெறுவதில் பெரும்பாலும் சவால்களை எதிர்கொள்ளும் சிறு நிறுவனங்களுக்கு ஒரு முக்கியமான இடைவெளியை குறைக்கிறது. சிறு வணிகங்கள் நமது பொருளாதாரத்தின் முதுகெலும்பாகும். ஆனால் பலர் இன்னும் சரியான நேரத்தில் மற்றும் நம்பகமான கடனை பெற சிரமப்படுவதாக இன்று இ சி எல் நிதி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அஜய் குரானா தெரிவித்துள்ளார். சில சொத்து ஆவணங்கள் அடிப்படையில் எங்கள் நிறுவனம் சிறு வணிகர்களுக்கு குறைந்த வட்டியில் நிதி வழங்க திட்டமிட்டு உள்ளோம் என நிர்வாக இயக்குனர் தெரிவித்தார். எங்கள் செங்கல்பட்டு கிளையை தொடங்குவதன் மூலம் உள்ளூர் தொழில் முனைவோரும் மற்றும் சிறு வியாபாரிகளும் பயனடைவார்கள். இதன் மூலம் வணிகர்களின் வாழ்வாதாரம் உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளோம் என நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழாவில் நிதி நிறுவன மேலாளர், துணை மேலாளர்கள், பணியாளர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். மேலும் விவரங்கள் அறிய ஒன்பது ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் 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 மூன்று மற்றும் எட்டு ஒன்பது ஏழு ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று என்ற தொலைபேசி எண்களில் நிதி நிறுவன அலுவலர்களை அணுகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சி டைம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.